இடியாப்பம் என்பது அரிசி மாவினால் செய்யப்படும் உணவாகும். தமிழில் நூல்புட்டு என்று தமிழ் இலக்கியங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இடியாப்பம் தமிழ்நாடு, கேரளா, இலங்கை, மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் பிரபல்யமான உணவாகும். இடி என்றால் பிழிந்து, பிழிந்து செய்யப்படும் அப்பம் என்ற பொருள்படும். இதனை சில பகுதிகளில் சந்தகை என்றும் சேவை என்றும் சொல்வர். சிக்கல் நிறைந்த இடியாப்பம் உடலுக்கு எந்த சிக்கலும் தராது. இடியாப்பம் அப்படின்னா என்ன? இடியாப்பம் அப்படிங்கிறது ரொம்ப சுவையானது. அரிசி மாவை சல்லடை மூலமாக அழுத்தி மெல்லிய கயிறு மாதிரி உருவாக்கி அதைய ஆவியில் வேக வச்சு எடுப்பாங்க. இதுக்கு பேர் தான் இடியாப்பம். இடியாப்பத்தில் என்னென்ன சத்து இருக்குது? இடியாப்பத்தில் கார்போஹைட்ரேட்டு, சோடியம், பொட்டாசியம், கால்சியம், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து போன்ற சத்துக்கள் இருக்குது. இடியாப்பம் யார் யார் சாப்பிட்லாம்? இடியாப்பம் சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. இடியாப்பத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? இடியாப்பத்தில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டு நம்ம உடம்புக்கு தேவையான எரிபொருளாக, அதாவது இப்போ வண்டிக்கு எப்படி பெட்ரோல் பயன்படுதோ அதுபோல் மனிதர்களுக்கு எரிபொருளாக செயல்படுது. இடியாப்பத்தில் வந்து கொழுப்பு குறைவாக இருக்கிறதுனால இதய நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. உடம்பு எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இடியாப்பம் எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் கலோரி ரொம்ப குறைவாக இருக்குது. இடியாப்பத்தில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நல்ல ஜீரணத்துக்கு உதவும். இடியாப்பத்தை சர்க்கரை நோயாளிகளும் எடுத்துக்கலாம். இது குடல் செரிமானத்திற்கு உதவுவதால் நோயாளிகளுக்கும் வயோதிகர்களுக்கும் ஏற்ற உணவாகும். குளூட்டன் சகிப்புத்தன்மை அல்லது செலியாக் நோய் உள்ளவர்களுக்கு இடியாப்பம் ரொம்ப நல்லது. இதில் உள்ள ஊட்டச்சத்து வந்து பார்த்திங்கன்னா வளர்சிதை மாற்றம் மற்றும் மூளை செயல்பாட்டில் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அதாவது இது ஈஸியாக ஜீரணமாகிறதுனாலையும் இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் மூளைக்கும் வளர்சிதை மாற்றத்துக்கு ரொம்ப உதவுது. இடியாப்பத்தை எது கூட எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் இடியாப்பமெல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் கூட தான் எடுத்துக்குவாங்க. அப்புறம் சில பக்கம் வந்து காய்கறி எல்லாம் எல்லா காய்கறியும் கலந்து போட்டு குழம்பு வைப்பாங்க. அப்புறம் பருப்பு குழம்பு வைப்பாங்க. சில பக்கம் சட்னி எடுத்துக்குவாங்க. இப்படி சில பேர் வந்து அதை வந்து லெமன் போட்டு, அதாவது எலுமிச்சம்பழம் போட்டு தாளித்து எடுத்துக்குவாங்க. இல்லைன்னா தக்காளி போட்டு தாளித்து அப்படி தாளித்து எடுத்து எடுத்துக்குவாங்க.
கேரளாவில் பார்த்திங்கன்னா கருப்பு கடலை, கருப்பு சுண்டல் இருக்கு இல்லைங்களா, அது கூட சேர்த்து எடுத்துக்குவாங்க. இலங்கையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சம்பல் என்னும் பதார்த்தத்தினால், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சம்பல்ங்கிறது வந்து நம்ம ஒரு தேங்காயை துருவி போட்டு அது கூட சில மிளகாய், உப்பு இதெல்லாம் போட்டு கலந்து செய்யக்கூடியது. அது மாதிரி இருக்க பேர் தான் சம்பல். சம்பளம் அப்புறம் வந்து சொதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மோர் பார்த்திங்கன்னா மோர் குழம்பு மாதிரி இருக்கும், ஆனால் மோர் குழம்பு இல்லை, அது கூடயும் வந்து எடுத்துக்குவாங்க. இடியாப்பத்தில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் வந்துருச்சு. முட்டையில் இடியாப்பம் செய்கிறாங்க, லெமனில் இடியாப்பம் செய்கிறாங்க, அவலில் செய்கிறாங்க, சிறுதானியத்தில் செய்கிறாங்க, ராகியில் செய்கிறாங்க, கம்புல செய்கிறாங்க, ரவா இடியாப்பம் இருக்குது, தக்காளி இடியாப்பம் இருக்குது, பச்சை பச்சரிசி இடியாப்பம் இருக்குது. இப்படி பல்வேறு விதமாக வந்து இடியாப்பம் வந்து அவங்கவுங்களா யோசனை பண்ணி ஒவ்வொன்றா தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எளிதாக செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளில் இடி இடியாப்பம் பிரதான இடம் உண்டு. இதனை காலை உணவாக எடுத்துக்கொள்ள நிறைய பேர் விரும்புகின்றனர். மேக்ஸிமம் பெரிய பெரிய விஐபி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆவியில் வேக வச்ச உணவு சீக்கிரமாக செரிமானம் ஆயிரும், உடம்புக்கு எந்த கெடுதலும் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு இடியாப்பம் தான் எடுத்துக்கிறாங்க. இடியாப்பம் பாரம்பரிய சுவையான உணவு மட்டுமல்ல, கொழுப்பு குறைவாக உள்ளதும் பசையம் இல்லாததும் மற்றும் எளிதில் செரிமானத்திற்கும் உரியது. இதன் ஊட்டச்சத்துக்கள் ஆரோக்கியத்தை கூடுதலாக்குகிறது, எடை இழப்புக்கு ஏற்றது, ஆற்றலுக்கு உகந்தது. எனவே நாமும் தினமும் இதை எடுத்துக்கொள்வோமாக. தினமுமெல்லாம் நாமெல்லாம் சாப்பிட முடியாதுங்க. எப்படி வாரத்தில் ஒரு நாள், பாஞ்சு நாளைக்கு ஒரு நாள் அப்படி எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் நல்லது. அதாவது பார்த்திங்கன்னா வயசானவங்களும் எடுத்துக்கலாம், குழந்தைங்களும் எடுத்துக்கலாம், நோயாளிகளையும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இது இடியாப்பம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்போ பாரு இந்த இட்லி தோசை இட்லி தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்கிறதுக்கு இடியாப்பம் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. இந்த இடியாப்பத்தை நீங்களும் தினமும் சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இந்த இடியாப்பத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆகிட்டு இருக்குது எல்லா பக்கமே. இப்போ வண்டியிலே வச்சு இடியாப்பம் அப்படின்னு சொல்லிட்டு வர அளவுக்கு இன்றைக்கி ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது. இடியாப்பம் ரொம்ப நல்லது. அது வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லது. நன்றிங்க, வணக்கம்.
இடியாப்பம்.